இந்த அகிலத்தை ஆக்குவதும் ஆளுவதும் உழைப்பவர்கள்தான். அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி 550D கம்பிகள்.
Sivaraj medical colleges Siddha, homeopathy, இயற்கை மற்றும் யோகா மருத்துவ படிப்பிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தொடர்புக்கு 9842721500.
ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து அளித்த சட்டப்பிரிவு 370ஐ திரும்ப கொண்டு வருவோம் என சொல்ல காங்கிரஸ் தயாரா என பிரதமர் நரேந்திர மோடி சவால் விடுத்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் உதம்பூரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி கலந்து கொண்டார். அவர் பேசுகையில், இந்த தேர்தல் வெறும் மக்களவை உறுப்பினர்களை தேர்வு செய்வதற்கான தேர்தல் மட்டுமல்ல, நாட்டில் பலமான அரசாங்கத்தை அமைப்பதற்கான தேர்தலாகும். அரசு பலமாக இருக்கும் பொழுது சவாலான பணிகளை எளிதாக முடிக்க முடியும். ஜம்மு காஷ்மீரின் லட்சக்கணக்கான குடும்பங்களுக்கு அடுத்த 5 ஆண்டுகளுக்கு இலவச ரேஷன் உத்தரவாதம் இருக்கின்றது. மோடியின் உத்தரவாதம் என்பது நிறைவேற்றுவதற்கான உத்தரவாதம். காங்கிரசின் பலவீனமான அரசு ஷாபூர்கண்டி அணையை பல தசாப்தங்களாக முடக்கி வைத்தது. ஜம்மு விவசாயிகளின் வயல்கள் காய்ந்து கிராமங்கள் இருளில் மூழ்கின. ரவி ஆற்றின் நீர் பாகிஸ்தானுக்கு போய் கொண்டிருந்தது. அந்த நீரை ஜம்மு விவசாயிகளுக்கு வழங்குவதற்கான உத்தரவாதத்தை பாஜக நிறைவேற்றி இருக்கின்றது. காங்கிரஸ், தேசிய மாநாட்டு கட்சி, PDP கட்சிகள் ஜம்மு காஷ்மீரை பழைய காலத்திற்கு கொண்டு செல்ல விரும்புகின்றன. அதிகாரத்திற்காக ஜம்மு காஷ்மீரில் சட்டப்பிரிவு 370 எனும் சுவரை கட்டிவிட்டார்கள். பாஜக அந்த சுவரை இடித்து அந்த சுவரின் குப்பைகளையும் மண்ணில் புதைத்து விட்டது. இந்தியாவில் உள்ள எந்த ஒரு அரசியல் கட்சியாவது 370வது சட்டப்பிரிவை மீண்டும் கொண்டு வருவோம் என்று சொல்ல தயாரா? ஒருவேளை அவர்கள் அவ்வாறு சொன்னால் நாடு அவர்களை திரும்பி கூட பார்க்காது. ராமர் கோவில் என்பது பாஜகவிற்கு தேர்தல் பிரச்சனை என்று காங்கிரஸ் கூறுகின்றது. ராமர் கோவில் ஒருபொழுதும் தேர்தல் பிரச்சனையாக இருந்ததில்லை. பாஜக பிறப்பதற்கு முன்பே ராமர் கோவில் போராட்டம் நடந்து கொண்டிருந்தது. அந்நிய படையெடுப்பாளர்கள் காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் பெரிய பங்களாக்களில் வசித்து வந்தனர். ஆனால் கூடாரத்தில் இருந்த குழந்தை ராமருக்கு பிரம்மாண்ட ஆலயம் அமைக்க முயன்ற பொழுது அதை அவர்கள் எதிர்த்தார்கள். நீதிமன்றத்தால் தண்டனை பெற்று ஜாமீனில் இருக்கும் ஒருவர் குற்றவாளி ஒருவரின் வீட்டிற்கு சென்று சாவன் மாதத்தில் ஆட்டிறைச்சி சமைத்து மகிழ்ந்து நாட்டு மக்களை கிண்டல் செய்ய வீடியோ எடுக்கிறார்கள். யாரும் எதையும் சாப்பிடுவதை சட்டம் தடுக்கவில்லை. ஆனால் இவர்களின் எண்ணம் வேறு. நமது நாட்டின் மீது தாக்குதல் நடத்திய முகலாயர்களுக்கு நமது கோவில்களை இடிக்கும் வரை திருப்தி ஏற்படவில்லை. முகலாயர்களைப் போலவே சாவன் மாதத்தில் வீடியோவை காட்டி நாட்டு மக்களை கிண்டல் செய்ய நினைக்கிறார்கள் என்று பிரதமர் மோடி தெரிவித்தார்.